வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு, அதாவது பேக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு நைட் இன்றைக்கி படுக்கிறதே பார்த்திங்கன்னா மணி இப்போ ஆல்ரெடி 11:10 ஆயிடுச்சு, 11 மணி ஆயிடுச்சு. காலையில் ஒரு 6, 6:30 மணிக்கு எந்திரிச்சோம்னா தான் வண்டியில் எல்லாத்தையும் வந்து திங்ஸ் எடுத்து வச்சுட்டு நம்ம கிளம்புறதுக்கு எப்படியும் ஒரு 8 மணி கண்டிப்பாக ஆகிடும்.
நம்ம காலையில் ஒரு 8 மணிக்கு கிளம்புறதா தான் நம்ம பிளான். உங்களுக்கே தெரியும், நம்ம 8 மணிக்கு கிளம்புறோம் அப்படின்னு முடிவு பண்ணோம்னா கண்டிப்பாக ஒரு மணி நேரம் லேட்டாக தான் கிளம்புவோம். ஸோ அதனால் ஒரு 9 மணிக்கு, ஷார்ப்பான 9 மணிக்கு கிளம்பிட்டோம். 9 மணிக்கு கிளம்பி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10:10 அப்படிங்கும்போது நம்ம இங்கே என்ஹெச்சில் வந்து திருப்பதி என்ஹெச்சில் வந்து சாப்பிட்றதுக்காக நிறுத்தியிருக்கோம். நம்ம இப்போ திருப்பதி ரோட்டில் போயிட்டுருக்கோம். இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா சரவண பவன், என்ன ஆதித்ய பவனா, இன்னொன்று பவன் பேர் என்னம்மா?
ஆனந்த பவன்.
சரவண பவன், ஆனந்த பவன் அப்படின்னு எல்லா பவனும் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்குறாங்க. ஆர்ஆர் ஹோட்டலும் இருக்குது. இன்னொரு 3 மணி நேரம் நம்ம கோயிலை ரீச் ஆகிறதுக்கு. நம்ம வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஹோட்டல் தான். நம்ம ஆந்திராக்குள்ளே வந்துட்டதுனால ஃபுல்லாக இங்கே ஹெரிட்டேஜ் தான். பால், டீ கடை எல்லாத்துலேயும் வந்து விளம்பரம். ப்ளஸ் இந்த இடத்துல எதுக்காக நிறுத்தினேன்னா, சுற்றிலும் பார்த்தீங்கன்னா செம பசுமையாக நல்ல மலைகள், சுற்றியும் மலை. சரி, அதெல்லாம் காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே தான் இந்த இடத்துல நிறுத்தினேன். சுற்றியும் வந்து நல்லா மலைகள் இருக்குது. ஓ, இந்த பக்கம் ஃபுல்லாக மரம் மறைச்சிருச்சு. ஆனால் பாருங்கள், அப்படியே மலையை குடஞ்சி தான் ரோடு போட்டிருக்கிறதுனால அப்படியே போகிறோம். சூப்பராக இருக்குது ரோடு, நல்லா இருக்குது திருப்பதி ரோடு. திருப்பதிக்கு வந்து இன்னொரு 120 கிலோமீட்டர் இருக்குது. திருப்பதி போக மாட்டோம், திருப்பதிக்கு பக்கத்தில் வந்து திருப்பதியில் பக்கத்தில் போயிட்டு நம்ம அப்படியே கட் பண்ணி அதுக்கப்புறம் தமிழ்நாடுக்குள்ளே போய் டச் ஆகிடுவோம். இந்த ரோட்டில் வரும்போது நான் பார்த்துட்டே வந்தேன், நிறைய வந்து மாங்காய் வண்டியிலெல்லாம் நிறைய லோடு போயிட்டே இருந்துச்சு. என்னடான்னு பார்த்தா அவ்வளோ மாந்தோப்பு இந்த ஏரியாவில் ஃபுல்லாக மாந்தோப்பு, லாரி லாரியாக மாங்காய் கொண்டு போயிட்டுருக்குறாங்க. தூங்குமா நீ, கொஞ்ச நேரம் பேசாமல் படுத்து தூங்கு. சிறுவாபுரி_முருகன் வந்துட்டோம் கோயிலுக்கு. ஃபைனலாக நம்ம ஒரு 4:45க்கு வந்து கோயிலுக்கு வந்துட்டோம். கோயிலோட பார்க்கிங்கில் வந்து இப்போ நான் வண்டிக்குள்ளேயே இருந்து தான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். நம்ம கிளம்புனது காலையில் 9 மணிக்கு. நம்ம ஒரு 1.5-2 மணி நேரம் வந்து வழியில் சின்ன சின்ன பிரேக்கு, லஞ்சு, பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு நம்மளுக்கு ஒரு 2 மணி நேரம் மாட்ட வேஸ்ட் ஆகிருக்கும். ஸோ நம்ம வர்றதுக்கு ட்ராவல் டைம் கூகுளில் காமிச்ச மாதிரியே வந்து ஒரு 6 மணி நேரத்தில் நம்ம வந்திருப்போம்னு நினைக்கலாம். கோயிலில் வந்த உடனே பார்த்தீங்கன்னா அகரம், அதாவது மெயின் ரோட்டில் வந்துட்டு இருக்கும்போது, சென்னை போகிற ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது அகரம் அப்படின்னு ஒரு போர்டு போட்டிருக்கோம். அந்த போர்டு போட்டிருக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் நம்ம ரைட்டில் உள்ளே கட் பண்ணோம். உள்ளே கட் பண்ணி வந்தோன்னா நம்ம கோயிலுக்கு மெயின் ரோட்லேருந்து உள்ளே வர்றதுக்கு ஒரு கிலோமீட்டர்லேயே கோயில் இருக்குது. பார்க்கிங் பார்த்தீங்கன்னா நான் நினச்சேன் சரி ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் ஃபேமஸான கோயிலாக இருக்காது, ரொம்ப கூட்டம்லாம் இருக்காதுன்னு நினச்சிட்டு வந்தேன். இங்கே வந்து பார்த்தா பார்க்கிங்கே ஃபுல்லாக இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. இந்த சிறுவாவூர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயில் வந்து சென்னையிலிருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. நம்ம வந்து பெங்களூர்லேருந்து வந்ததுனால ஆந்திராக்குள்ளே போய் சித்தூர், திருப்பதி வழியாக வந்து நம்ம இந்த பக்கம் திருவள்ளூரில் வந்து ரீச் ஆகிருக்கோம். திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து இந்த கோயில் இருக்கிறதுனால திருவள்ளூர் வழியாக வந்து நம்ம இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயில் வந்து NH5ல, அதாவது டுவர்ட்ஸ் நம்ம ரெட் ஹில்ஸ் சென்னை போகிற வழியில் வந்தோன்னா, ஆந்திரா வழியாக வரும்போது பெங்களூர்லேருந்து வரோம்ல, அந்த வழியாக வரும்போது NH5ல வந்து நம்ம கட் பண்ணி மெயின் ரோட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் உள்ளே வந்தால் இந்த சிறுவாவூர் கோயில் இருக்குது. இந்த கோயிலோட வரலாறு என்ன அப்படின்னா, இங்கே வந்து ராமா, அதாவது ராமர் வாழ்ந்ததாக வந்து சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தில் வந்து ராமரோட குழந்தைகளான லவா அண்ட் குஷா இவங்க 2 பேரும் வந்து ராமர் கூடவே வந்து போர் புரிஞ்சிருக்காங்க. சிறுவர் போர் புரி அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஊரோட பேராக இருந்திருக்கு. அந்த காலத்தில் ராமர் தான் வந்து அவங்க அப்பானே தெரியாமல் அவர் கூடவே சண்டை போட்டிருக்காங்க. அதனால் இந்த ஊருக்கு வந்து சிறுவர் போர் புரி வந்து சிறுவாபுரியா பேர் வந்து மாறினதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஊருக்கு இன்னொரு பேரும் இருக்கு. அது என்னன்னா சிறுவர் அம்பு எடு. இப்போ வந்து சின்னம்பேடு அப்படின்னு வந்து பேர் மருவி சின்னம்பேடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் முன்னாடி ஒரிஜினலாக இந்த ஊரோட பேர் வந்து சிறுவர் அம்பு எடு அப்படிங்கிறது தான் வந்து பேராக இருந்திருக்கு. ஏன்னா சின்ன பசங்க வந்து போர் புரிஞ்சதால. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி முருகம்மை அப்படின்னு வந்து ஒரு அம்மா இங்கே வாழ்ந்திருக்காங்க. அவர் முருகரை வந்து ரொம்ப பக்தியாக கும்பிட்டுட்டே இருந்திருக்காங்க. அவங்களோட ஹஸ்பண்டுக்கு வந்து அவங்க நேரமும் சாமி கும்பிட்டே இருக்கிறாங்களேன்றது வந்து பிடிக்கல. அதனால் ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, செம கடுப்பாகி கையை வெட்டிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து அப்பவும் முருகரவே வேண்டி சாமி கும்பிட்றதுனால முருகரே வந்து அந்த கையை திரும்ப வந்து சேர்த்து வச்சு வெட்டினதுக்கான எந்த தடயமும் இல்லாத மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த கோயிலில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வந்து இந்த கோயிலில் வந்து மரகதத்தால் செஞ்ச மயில் வந்து இங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க. நான் அப்போ எங்கே செப்பல் விடணும்?
அப்பா இப்போ சைடில் ஐயப்பனோட அந்த இது இந்த குத்தி எடுக்கிறது இருந்துச்சுல, பாத்தீங்களா?
ஆ ஆமாம்.
அதான் நம்ம காருக்கு வாங்கி வைப்போம்.
நீங்கள் அப்படி சுற்றியெல்லாம் வரவே இல்லையா? சுற்றியெல்லாம் வரவே இல்லையா?